அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை இன்றைக்கி பசங்களுக்கு ஹாஃப் டே ஸ்கூலு, அது பாப்பாவுக்கு மட்டும்தான். இன்றைக்கி காலையிலே ஒரு எட்டே கால் மணிக்கெல்லாம் பெட்டு தைக்கிறவங்க வந்துட்டாங்க. ரொம்ப நாளாக அந்த சிங்கிள் பெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நலிஞ்சு போயிருந்தது. அதை தைக்கணுமே அப்படின்னு சொல்லி முந்தின நாள் சொல்லி வச்சுருந்தேன். சூப்பராக கரெக்டாக காலையில் எட்டே கால் மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. முன்னாடி காட்டுனது பழைய பெட்டு, ரொம்ப இப்போ அதை தச்சு இதான் ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பழைய பெட்டில் வந்து ரெண்டு தலகாணியாக போட்டு கொடுத்துட்றேன்னு அதுவுமே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் கொஞ்சம் ஹைட்டாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால இன்னுமே கொஞ்சம் ஒரு சிக்ஸ் இன்ச்சுக்கு வந்து ஹைட்டு தைச்சி கொடுத்துட்டாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே வந்து புதுசாக பஞ்சு எடுத்துகிட்டு வந்து தைச்சி கொடுத்துருவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சூப்பராக தைச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தொக்கு தான் செய்யலான்னு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது நம்ம கொல்லையில் வந்து காய்ச்சது. மூணு பீர்க்கங்காய் நல்லா பிஞ்சியாக இருந்தது. சரி, இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால சிம்பிளாக ஒயிட் ரைஸ் பீர்க்கங்காய் தொக்கு வச்சுட்டேன். இதுக்கு சைட் டிஷ் கூட எதுவுமே வைக்கல. சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நைட்டுக்கு டின்னருக்கு பசங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து மில்லட்டில் எக் நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தேன். சூப்பராக நைட்டு டின்னரும் முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க.